ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பஸ் பாருங்க, அட்டகாசம் ஸ்விஃப்ட் பாருங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, எல்லாம் கஷ்டமான ஃபேமிலி தான். அண்ணன் பார்த்தீங்கன்னா யாருனாக்கா ஒரு காஞ்சி சோளிங்கர் பக்கமா, சோளிங்கர் பக்கத்துல ஒரு நந்தி மாதம் வந்துடுறாரு.
சோளிங்கர் சோளிங்கர் நந்திமங்கலம்
அண்ணன் தம்பி ரெண்டு பேர். இவர் பெரிய ஒருத்தர், அவர் பெங்களூர் வந்து ஒரு காய் வியாபாரம் பண்ணுறாரு. பாருங்க, ஒரு ஆசை தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரேட் எங்கேயோ சொன்னாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டே முக்காலாக சொன்னாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரேட்டு கொடுத்தோம் பாருங்க. நல்லா உண்மையிலே நல்ல ரேட்டு தான். அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை மணி சொல்ல பாருங்க. சொல்லு, எங்கேருந்து சொல்லு.
சோழி சோளிங்கர்லேருந்து வந்திருக்கேன் நான். வந்து இங்கே ரெண்டு மூணு இடத்துல கேட்டு பார்த்தேன், எங்கேயும் செட் ஆகலை. ஆற்காடு போங்க அப்படின்னு சொன்னாங்க. திருச்செந்தூர் முருகன் கார் சர்வீஸ்ன்னு சொன்னாங்க. வந்தால் நல்லா பேசுனாங்க, நல்லபடியாக கூட கூட இந்த அண்ணன் மாதிரி நல்லா சொல்லி நல்ல காராக கொடுத்து விட்ருக்காங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, என் ஃபேமிலியில் எல்லாம் பிடிச்சிருக்கு காரு. எல்லாம் நல்லா கண்டிஷனோடு இருக்குது காரு.
எல்லாரும் எல்லாரும் வரலாமா?
எல்லோரும் வாங்க, திரும்பி வந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்துட்டு வந்து வாங்குங்க.
ஓகே பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஆ சரி.
வணக்கம் சார். ஆ நந்திமங்கலம் போது பாருங்க. என்ன மாடல்?